ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆம்கோல் சர்க்கிள் மாதிரி இருக்கிற சர்க்கிள் கவுனு இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பாருங்கள், நான் நார்மலாக நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுவோம். இப்படி ஸ்டிச் பண்ணோம்னா அந்த ஷேப் வந்து என்னதான் இருந்தாலும் கொன கொனையாக நெளிஞ்ச மாதிரி வருங்க அந்த கிராஸ் பீஸில் தைக்கும்போது. ஸோ இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி சர்க்கிள் கிளாத் எடுத்திருக்கோம். இது வந்து ஃபுல் சர்க்கிள் கவுன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது எப்படி நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேப்பர் எடுத்துக்கலாங்க, நியூஸ் பேப்பரு. பேப்பரில் வந்து பாருங்கள், இந்த கிளாத்து அந்த சர்க்கிளை வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரலாம். ஃபுல்லாக வந்து அந்த சர்க்கிள் வந்து ஒரு கால் இன்ச்சு வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேப்பரை கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே திருப்பிக்கலாங்க, அடித்து திருப்பிக்கலாம். இப்படி திருப்பிட்டு மறுபடியும் ஒரு கால் இன்ச்சு வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாங்க நீட்டாக.
ஏற்கனவே
பாருங்கள், இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம் பைப்பிங் அளவுக்கு. இந்த ஃபஸ்ட் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா புதுசாக பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் தான், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது வந்து இந்த பேப்பர் வந்து அப்படியே நம்ம கிழிச்சு எடுத்துடலாம். திருப்பி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த